அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் அமைதி வாரியம் அமைப்பது குறித்து ட்ரம்பும் ட்ரம்பினுடைய கூட்டாளிகளும் பேசிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் காசாவில் அப்பாவி பாலஸ்தீன் மக்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியை படுகொலை செய்யும் நோக்கில் அமெரிக்கா மிக பெரிய அளவிலான சதி திட்டங்களையும் தாக்குதல் திட்டங்களையும் தீட்டி வருவதாக சர்வதேச நிபுணர்கள் செய்தி வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் அலி கமேனியை தாக்கினால் என்ன நடக்கும் என்பதை ஈரான் அரசு அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போர்முனையில் மிக முக்கியமான கிராமங்கள் ரஷ்யாவினுடைய வசம் சென்றிருக்கின்றது. சிரியாவில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே மிகப்பெரிய கொடூரமான போர், இடப்பெயர்வுகள், அழிவுகள் என்பவற்றால் மக்கள் சுக்குநூறாக்கப்பட்டு ஏற்கனவே மிகச்சிறிய கூடாரங்களில் அவர்கள் தங்கியிருக்கும் சூழ்நிலையில் தற்போது காசாவை தாக்கும் மிக கடுமையான பனி, குளிர், காற்று, புயல் போன்ற காரணங்களினால் அங்குள்ள மக்கள் மிக மோசமான ஒரு நிலையை சந்தித்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டிருக்கின்றது. ஏற்கனவே இடம்பெயர்ந்து மக்கள் வாழும் கூடாரங்களில் உள்ள அனைத்து கூடாரங்களும் பலவீனமான நிலையில் காணப்படுகின்றன. சிறிய அளவில் காற்றடித்தால் கூட கூடாரங்கள் பிடுங்கி எறியப்படும் சூழ்நிலையில் அங்கு கடுமையான காற்று, பனி காரணமாக அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், முதியவர்கள் மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர்களுக்கு தேவையான தற்காலிக கூடாரங்களை அமைப்பதற்கான வீடுகளையும் தற்காலிக வீடுகளும் காசாவுக்குள்ளே செல்வதற்கு லாரிகளில் தயார் நிலையில் இருந்தாலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் அந்த தற்காலிக வீடுகளை அமைக்கக்கூடிய லாரிகளை உள்ளே அனுப்ப மறுத்திருப்பதன் காரணமாக அவர்கள் மிகப்பெரிய இயற்கை பேரிடரையும் சந்திக்கும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இயற்கையினுடைய சிக்கல் இவ்வாறு இருக்க இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசாவில் பொதுமக்களை இலக்கு வைத்து நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். காசாவின் நகரம், வடக்கு காசா, அல்மவாசி, புரட்ச் அகதிகள் முகாம், ராஃபா ஆகிய அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற சூழ்நிலையில் 2 பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 8 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமைதி வாரியம் அமைக்கின்றேன், காசாவை முன்னேற்றகரமாக கொண்டு வரப்போகின்றேன், காசா மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கப் போகின்றேன் என ட்ரம்பும் அவருடைய கூட்டாளிகளும் உதட்டளவில் பேசி வந்தாலும் காசாவில் இருக்கக்கூடிய நிலைமை முற்றுமுழுதாக வேறாகத்தான் இருக்கின்றது. காசாவை முற்றுமுழுதாக அழிப்பதற்கு, அங்கிருக்கும் மக்களை விரட்டியடிப்பதற்கு என்ன வேலைகளை எல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்து வருவது கவலைக்கிடமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் மேற்கு கரை ராம்லேவில் குறிப்பாக காவல்துறையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் காவல் நிலையங்களை தீ வைத்து கொளுத்தியதாகவும் தெரிவித்து 2 பேரை கைது செய்திருப்பதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய காவலரும் எரிக்கப்பட்டதாகவும் குடியிருப்புகளுக்கு தீ வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்து வெடிக்கும் சாதனங்களுடன் தாங்கள் 2 நபர்களை கைது செய்திருப்பதாகவும் 20 மற்றும் 21 வயது ஆகிய இளைஞர்களே ஷின்பெட் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தேடுதல் நடவடிக்கைகளை அங்கு மேற்கொண்டு வருவதாக அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானில் ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் என போராட்டங்கள் நடைபெற்று வருவதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் மேற்கத்திய ஊடகங்களும் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். ஈரானில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் குறித்து இவர்கள் தினமும் ஒரு செய்தி ஈரான் குறித்து வெளியாகி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலில் நெதன்யாகுவின் ஆட்சிக்கு எதிராக மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஊழல், லஞ்சம், நிர்வாக சீரேடு மிக்க நெதன்யாகுவினுடைய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என கூறி இஸ்ரேலிய மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நேற்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த போராட்டக்காரர்கள் போலீசாரின் தடுப்புகளை உடைத்து கொண்டு நெதன்யாகுவின் வீட்டுக்குள் நுழைய முயற்சி செய்த போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இதில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது போலீசார் மிகப்பெரிய அளவில் பலத்தை பிரயோகித்து தடியடி நடத்தியதுடன் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரானில் நடக்கும் போராட்டம், ஈரானின் அயதுல்லா அல் கமேனியின் ஆட்சியை மாற்றுவதற்கு மேற்கத்திய ஊடகங்கள் நடத்தும் போராட்டம் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேலுக்குள் நடைபெறும் போராட்டங்களை இவர்கள் மிகப்பெரிய அளவில் செய்திகளாக வெளியிடாமல் இருப்பதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நிகழ்ச்சி நிரலில் இவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்குள் ஏற்கனவே அமெரிக்காவில் ICE முகவர்கள் நடத்திய தாக்குதலில் ஒரு பெண் கொல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது தேசிய காவல்படை மிக கடுமையான தாக்குதல் நடத்திய சூழ்நிலையில் இவற்றை கண்டித்து இடம்பெறும் போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. மினோபோலிஸ், மினோசோட்டா, கலிபோர்னியா ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற போராட்டம் இன்று அமெரிக்கா முழுவதும் பரவி இருக்கின்றது. ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்களுக்கு எதிராக அமெரிக்கர்களே வீதிகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் நெதன்யாகுவினுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர கோரி இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து அஜர்பைஜான், துருக்கி, பஹ்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இஸ்ரேலின் தூதராக பணியாற்றிய அனுபவம் வாய்ந்த இஸ்ரேலிய ராயதந்திரி எய்டன் நாயே எதிர்பாராத விதமாக உயிரிழந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இஸ்ரேல் ஆபிரகாம் ஒப்பந்தம் ஊடாக இயல்பு நிலை ஆகிக் கொண்டார்கள். அதாவது இரண்டு நாடுகளும் ஒன்றுடன் ஒன்று இயல்பாக்கத்தை செய்த பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பதவியேற்ற முதல் இஸ்ரேலினுடைய ராயதந்திரி, அதாவது அரபு நாடுகளுக்குள்ளேயே இஸ்ரேலுடன் இயல்பாக்கத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காணப்படுகின்றது. இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இஸ்ரேலுக்கு இடையிலான உறவுகள் வலுப்படுத்தப்பட்டதன் பின்னர் இஸ்ரேலினுடைய முதல் ராயதந்திரியாக இந்த நாயி அவர்களே பதவியேற்றிருந்தார். இந்த நிலையில் தான் 62 வயதான சூழ்நிலையில் அவர் சடலமாக வீட்டின் பின்புறம் மீட்கப்பட்டிருக்கின்றார். அபுதாபியில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் பொறுப்பாளராக பணியாற்றியவர் கிரியாத் காட்டில் உள்ள சிவில் இராணுவ ஒருங்கிணைப்பு மையத்தில் வெளியுறவு அமைச்சர் பிரதிநிதியாக இப்போது பணியாற்றியிருக்கின்றார். பல இடங்களில் வெளியுறவு அமைச்சராக பதவியேற்றி ஆற்றிய பின்னர் தற்போது அவர் இஸ்ரேல் இராணுவத்துடன் இணைந்து ஒரு ஒருங்கிணைப்பு பிரதிநிதியாக செயற்பட்ட வேளை சடலமாக மீட்கப்பட்ட செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. காசாவுக்குள் அமைதியை ஏற்படுத்துகின்றோம், காசா மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப் போகின்றோம், இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தடுக்கப் போகின்றோம் என்று உதட்டளவில் அமெரிக்கா கூறிக்கொண்டிருந்தாலும் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் என்னவோ இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பலஸ்தீன் மக்களை படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு ஊக்கம் அளிப்பதுவாகவே அமைந்திருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து இன்றைய தினம் 3 புதிய F-35 stealth ரக போர் விமானங்களை பெற்றிருப்பதாக இரண்டு நாடுகளும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இதன் மூலம் அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் புதிய ரேடார்கள் அடங்கிய இந்த F-35 இஸ்ரேலுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டதாக பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. இதன் மூலம் இஸ்ரேலினுடைய மொத்த விமானங்களின் எண்ணிக்கை 48ஆக தற்போது உயர்வடைந்திருக்கின்றது. அமெரிக்காவுக்கு பின்னர் உலகில் அதிகமான F-35 விமானங்களை வைத்திருக்கக்கூடிய விமான கடற்படையாக இஸ்ரேல் இராணுவப்படை வந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேல் ஈரான் இடையிலான ஒரு மோதல் வெடிக்கலாம், ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு அதிநவீன F-35 விமானங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அமெரிக்காவின் பல்வேறுபட்ட ஊடகங்களில் அமெரிக்கா முறை ஈரான் இராணுவ இலக்குகளை அல்லது இராணுவ தளங்களை குறிவைப்பதற்கு பதிலாக அயதுல்லா ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனியை குறிவைத்து தாக்குதல் நடத்தி அவரை படுகொலை செய்வதற்கு மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி வருவதாக செய்திகள் கசிந்திருக்கின்றன. குறிப்பாக இம்முறை நடத்தப்படும் தாக்குதலின் முதலாவது குறியாக அயதுல்லா அல் கமேனி அவர்கள் குறிவைத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எவ்வாறு ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிகப்பெரிய அளவில் தொடர் விமான தாக்குதல்கள் ஊடாக இஸ்ரேலினால் பெய்ரூட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டாரோ அதுபோன்று ஈரானில் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து நடத்துவது குறித்து தற்போது மிகப்பெரிய ஆலோசனைகள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய ஜனாதிபதி பெசாஸ்கியன் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார்.
ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் இது ஈரான் மீதான முழு அளவிலான போருக்கு சமனாக கருதப்படும். ஈரான் முழுமையான போரில் இறங்கும் எனவும் அயதுல்லா அல் கமேனியின் மீது நடத்தப்படும் எந்த ஒரு தாக்குதலும் ஈரான் மீது போர் பிரகடனம் செய்தமைக்கு சமன் என்பதால் ஒட்டுமொத்த ஈரானும் ஈரான் தேசத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக கருதி இதற்கு பதிலளிப்பார்கள் என டொனால்ட் ட்ரம்புக்கு நான் நேரடியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அயதுல்லா அல் கமேனியை நீங்கள் இலக்கு வைத்தால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க இராணுவ தளங்களும் முகாம்களும் தரைமட்டமாக்கப்படும். அதேபோல இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் நகரம் சில நிமிடங்களில் பற்றி எரியும் வகையில் தாக்குதல் நடத்துவோம் என்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை, அமெரிக்காவுக்கு நேருக்கு நேர் எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை எந்த ஒரு நாடும் விடாத அளவுக்கு நேரடியாக எங்கள் தலைவரை இலக்கு வைத்தால் அமெரிக்க தளங்களை ஒட்டுமொத்தமாக மத்திய கிழக்கில் துடைத்தெறிந்து விடுவோம் என்று ஈரான் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை தகர்த்தெறிவோம் என்று ஈரான் தொடர்ச்சியாக அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரான் ஈராக் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய ஈராக்கின் அல் ஆஷார் அமெரிக்க விமானப்படை தளம் காலி செய்யப்பட்டமையும் பல கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கின்றது. அடுத்து ஈரான் உச்சத்தலைவர் அயதுல்லா அல் கமேனிக்கும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆட்சிக்கு ஆதரவாக துருக்கியினுடைய இஸ்தான்புல் நகரில் மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. ஈரான் மீதான தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஈரான் இந்த பிராந்தியத்தின் ஒரு மிக முக்கியமான சக்தி என்றும் ஈரான் மீதான தாக்குதலை துருக்கியர்கள் சகித்து கொள்ளக்கூடாது என்று தெரிவித்தும் இஸ்தான்புல்லில் மிகப்பெரிய போராட்டத்தில் அணி அணியாக சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு கட்டத்தில் கோபமடைந்து அமெரிக்க இஸ்ரேல் கொடிகளை தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். டெத் அமெரிக்கா, டெத் இஸ்ரேல், அமெரிக்காவுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் என்று கோஷமிட்டபடியே அவர்கள் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க இஸ்ரேலிய கொடிகளை எரித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக சிரியாவில் மிகப்பெரிய எண்ணெய் வயலை கொண்டிருக்கக்கூடிய பகுதியை சிரிய இராணுவம் SDF-இடமிருந்து கைப்பற்றியிருந்த செய்தியை நேற்று பார்வையிட்டிருந்தோம். அதாவது அமெரிக்கா சிரியாவிலிருந்து எண்ணெயை எடுத்து செல்வதற்கு அல்லது திருடுவதற்கு மிகப்பெரிய எண்ணெய் கிணறுகளாக இருந்தவை இந்த அல் ஓமர் எண்ணெய் வயல், கொனிகோ எரிவாயு ஆலை. இவை இரண்டுமே தற்போது SDF-இடமிருந்து சிரிய இராணுவத்திடம் வந்துவிட்டது. SDF என்று சொன்னால் அதன் பின்னால் இருப்பவர்கள் அமெரிக்க படைகள். எனவே அமெரிக்கா தன்னுடைய ஒரு புரட்சியாக SDF-ஐ வைத்து சிரியாவில் பல சித்து விளையாட்டுகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென ஜொலானி அரசாங்கம் தங்கள் அதிரடி மூலம் இதை மீட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்காவுடனும் ஜுலானி அரசாங்கம் நெருக்கமான உறவுகளை பின்பற்றும் சூழ்நிலையில் அமெரிக்க ஆதரவு SDF படைகளை விரட்டியடித்து இவர்கள் பல பகுதிகளை கைப்பற்றி இருப்பது பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அலப்போவுக்கு அருகில் உள்ள திஸ்ட்ரின் அணையை சிரிய இராணுவம் கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலையில் யூப்ரட்டிஸ் நதியின் இரண்டு முக்கிய அணைகளில் ஒன்றான திஸ்டின் அணை சிரிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வந்திருப்பதால் அந்த அலப்போ பகுதியின் மிக பெருமளவான பகுதிகள் சிரிய இராணுவத்தின் ஆளுகைக்குள் வந்திருக்கின்றன. குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளிடமிருந்து அவர்கள் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்ட பின்னர் பல இடங்களில் SDF படைகள் வெளியேறிவிட்டார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தூதுவர் அவசர அவசரமாக டமாஸ்கஸ் வந்து அல் ஜுலானியை நேரில் சந்தித்து SDF சிரிய இராணுவம் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். ஏனெனில் SDF என்று சொன்னால் அது அமெரிக்க பைக் ஃபோர்ஸ், அமெரிக்காவின் ஆதரவில் பின்னணியில் இயங்கக்கூடிய படைகள். எனவே அந்த படைகள் முற்றுமுழுதாக விரட்டி அடிக்கப்பட்டு விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் அங்கு அமெரிக்காவுக்கு ஒரு அவர்களை சாட்டாக வைத்து செல்வதற்கு ஒரு வழி கிடையாது. ஏனெனில் SDF முன்னால் நகர்த்திவிட்டு பின்னால் இருக்கும் அத்தனை அனுகூலங்களையும் அமெரிக்க இராணுவம் தான் அனுபவிக்கின்றார்கள். எனவே SDF முழுமையாக தோல்வியடைந்து விரட்டியடிக்கப்படுவதை தடுப்பதற்கு அவசரமாக சிரிய ஜனநாயக படை SDFக்கும் ஜுலானி அரசுக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் குர்திஸ் மக்களுக்கு ஆட்சியில் உரிமை கொடுப்பது, அவர்களுக்கு கல்வி உரிமை கொடுப்பது, மிகப்பெரிய அளவில் பிரதிநிதித்துவம் வழங்குவது என பல விடயங்கள் பேசப்படும் சூழ்நிலையில் இன்றைய தினம் சிரிய அதிபர் அல் ஜுலானியின் SDF தலைவரும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ள இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இது சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. இது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவான நகர்வாக இருக்கும் சூழ்நிலையில் துருக்கிக்கு இந்த குர்திஸ் படைகள் பல இடங்களில் விரட்டியடிக்கப்பட்டு சிரிய அரசு கைப்பற்றியுள்ளமை சிரிய அரசுடன் மிக நெருக்கமாக செயற்படும் துருக்கிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அனுகூலமான நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.